அன்பார்ந்த நேயர்களே, இது ஈரானுடைய நியூக்ளியர் வெப்பனி வெப்பனைசேஷன், அதாவது அணு ஆயுதத்தை வளர்ப்பதற்கு அல்லது அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கான அனுமதி குறித்த ஒரு பதிவு. இதில் ஐக்கிய நாடுகளுடைய அல்லது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து இஸ்ரேலில் என்ன நடக்குன்னு பார்க்காதான் ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தொட்டு விடக்கூடாதான், அதை அடித்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலு அமெரிக்கா இவ்வளவு தன்னை புறக்கணித்து அவமானப்படுத்திய போதும் அந்த ஈரானுடைய நியூக்ளியர் பிளான்ட்டை மட்டும் நீ அடிச்சிரு, அதனுடைய அணுசக்தியை நீ அணு சக்தி அணு ஆயுதமாக மாறிவிடாமல் தடுத்து விடு ரொம்ப கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்கு. இப்போ கூட நெதன்யாகு இந்த நெருக்கடியிலும் ஒரு வாரம் கழித்து வாஷிங்டனுக்கு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஈரான்கிட்ட அணுசக்தி இருந்தால், அணு ஆயுதங்கள் இருந்தால் அது இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கருதுகிறது இஸ்ரேல். ஆனால் இப்போ இஸ்ரேலுக்கு எப்போவுமே பாதுகாப்பு கிடையாது. உனக்கு இனிமேல் நீ இப்போ நடந்துகிட்ட இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாளாக நீ நடந்து கொண்டது உனக்கு நிரந்தரமாக உன்னுடைய பாதுகாப்பையும் உன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுங்கிற நாடு இருக்குமா என்பதும் சந்தேகத்துக்குரியது. ஏன்னா அன்சாருள்ள அறிக்கையெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஹூத்திஸோடைய அறிக்கை ஆக்குப்பைடு பேலஸ்தீன், ஆக்குப்பைடு பேலஸ்தீன் என்று தான் அழிக்கிறார்கள். அதில் ஹூ இப்போ ஹைஃபாவை அழிச்சிட்டுங்க. இப்போ ஏன் நம்ம அமெரிக்கா வந்து இஸ்ரே ஈரானுடைய நியூக்ளியர் பிளான்ட்டை தாக்க முடியாது என்பதற்கு சில காரணங்களை பெண்டகன் வெளியிட்டு இருக்கிறது. ஒன்று, ஃபார்மர் யூஎஸ் டிஃபென்ஸ் செக்ரட்டரி என்ன சொல்றாருன்னா, we have no weapons capable of destroying Iran's nuclear pro nuclear program. ஈரானுடைய அணுசக்தி சம்பந்தமான விஷயங்களை அழிப்பதற்கான ஆயுதங்கள் நம்மிடம் இல்லை. Conventional weapons are used, there is not of any use. நம்ம பழைய காலத்து ஆயுதங்களைத்தான் பயன்படுத்த வேண்டும், ஆனால் அது எந்த பலனையும் தராது. Iran's underground nuclear program cannot be touched. அது அண்டர் கிரவுண்ட் சுரங்கப்பாதைகளை வச்சுருக்க, அது ரொம்ப டீப்பாக இருக்கு. பங்கர் பஸ்டரு அதை தீண்டவே முடியாது. Even our largest bunker buster, நம்மளுடைய மிகப்பெரிய அதை மதர் ஆஃப் பா இந்த bomb of all mother of all பாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. குண்டுகளுக்கெல்லாம் தன் தாயாராம். அந்த குண்டை போட்டால் கூட நம்ம அந்த அளவுக்கு போய் நியூக்ளியர் இதை அழிக்க முடியாது. அடுத்தது, ஈரான் வந்து அணு ஆயுதத்தை பெற்றே தீர்வது என்று உறுதியாக இருக்கிறது. அது தன்னுடைய இந்த பேச்சுவார்த்தை அங்கே போகிறேன், வடக்க போகிறேன், தெற்க போகிறேங்கிறதெல்லாம் பயன்படுத்தி அது யுரேனியம் என்ரிச்மெண்ட், யுரேனியம் செறிவூட்டலை அதிகப்படுத்தி பக்கத்தில் போய்விட்டது. இனி நீ அதை தடுக்க முடியாது. இனிமே அதர் சைடு அந்த பக்கம் பார்த்தா ஈரான் நினைச்சா நம்மளுடைய மிடில் ஈஸ்ட் பேசஸ், அதாவது மத்திய கிழக்கில் நாம் வைத்திருக்கக்கூடிய எல்லா தளங்களையும் அழிப்பதற்கு போதுமான ஆயுதங்கள் இருக்கிறது. ஹூத்திஸுடைய இடையறாத வளர்ச்சி பெற்ற மிசில்கள் எதை காட்டுகின்றன என்றால் ஈரானுடைய டெக்னாலஜி அங்கே நேரே டிரான்ஸ்ஃபர் ஆகிறது என்பதைத்தான் காட்டுகிறது. ஆக அமெரிக்கா வந்து ஈரானை தாக்கும், ஈரானுடைய அணுசக்தியை அழிக்கும் என்ற நம்பிக்கை வேண்டாம். வீணாக அதில் போய் நாம் சிக்க வேண்டாம். ஏற்கனவே ஹூத்திஸுடைய தாக்குதலால் நடந்த சண்டையோடு நாம் பல பில்லியன் டாலர்களை இழந்து விட்டோம் என்று அது இழுத்து மூடிவிட்டது. இந்த நிலையில் அதாவது ஹூத்திஸோட வெற்றிகளில் மிக முக்கியமான பகுதி எம்கியூ நைனை இருபத்தி மூணு எண்ணத்தை அடித்தாங்க. இருபத்தி மூணு எம்கியூ நைனை அடித்தாங்க. கடைசியில் அந்த யூஎஸ்எஸ் ட்ரூமேனுக்கு மேலே இருந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாம் வந்து எங்கே போகிறோன்னு தெரியாமல் கடலில் விழுந்து செத்தன. இந்த நிலையில்தான் அரபு நாடுகள் அஞ்சு ட்ரில்லியன் டாலருக்கு காரு, வண்டி, ஆயுதம், ஏஐ எல்லாம் விற்பேன் என்று பணத்தை அள்ளி அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த பணத்தை அமெரிக்கா அப்படியே மூணு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் வீதம் வருஷந்தோறும் இஸ்ரேலுக்கு கொடுக்க இருக்கிறது. இஸ்ரேல் என்ற நாட்டை காப்பாற்றி கொண்டிருப்பது இந்த அரபு நாடுகள், அதை அழித்து கொண்டிருப்பது போராளிகள். அதைத்தான் மற்ற வீடியோக்களில் தந்திருக்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிறதவான அல்ஹம்துலில்லாஹ்.